Sai Ram. Jai Guru Devadatta. Sri Tembe Maharaj Guru Charitram அத்தியாயம் இருபத்தி நான்கு. இருபத்தி ஓராவது சாதுர்மாசிய விரதம் குருக்கட்டி, குருவாப்பூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் தமது இருபத்தி ஓராவது சாதுர்மாசிய விரதத்தை குருக்கட்டி என்ற கிருஷ்ணா நதி சூழ்ந்துள்ள தீவை போன்ற ஓர் அழகிய சிற்றூரில் துவங்கினார். இந்த இடம் குருவாப்பூர் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சுவாமிகள் இங்கே தவம் செய்து ஏராளமான அற்புதங்களை செய்திருக்கிறார். அவர் தம்மை ஸ்ரீ தத்தாத்ரேயருடைய அவதாரமாக அனைவருக்கும் வெளிப்படுத்திய இடமே குருவாப்பூர். ஸ்ரீ குரு சரித்திரத்தில் கூறப்பட்டுள்ளவாறு ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் இங்குதான் தன்னுடைய அவதாரத்தை முடித்துக்கொண்டு கிருஷ்ணா நதியில் மாயமாக மறைந்துவிட்டார். இங்குள்ள மக்கள் சமஸ்கிருதம், கன்னடம் மற்றும் தெலுங்கு ஆகிய மூன்று பாஷைகளையும் அறிந்தவர்கள். இங்குள்ள ஸ்ரீ தத்தரின் ஆலயத்தில் ஸ்ரீ தத்தரின் பாதுகை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. குருக்கட்டி என்று அழைக்கப்படும் தீவின் எல்லை பகுதியில் ஸ்ரீ கிருஷ்ணா நதி பாயும் இடத்தில் காணப்பட்ட பல பாறைகளில் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரின் பாதச்சுவடுகளின் தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அப்பாறைகளின் பகுதியில் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபருடைய உடல் பதிந்துள்ளதை இன்றளவும் காண இயலும். மகராஜ் அங்கு வந்து சேர்ந்த பொழுது அப்பகுதியில் இரண்டு அந்தண குடும்பங்களே இருந்தன. ஸ்ரீ தத்தரின் ஆலயத்தில் மகராஜ் அவர்கள் பாதுகைகளுக்கு அபிஷேகம் செய்யும் பணியை ஏற்றுக்கொண்டார். முதன் முதலில் மகராஜ் யாசகம் பெறுவதற்கு செல்லும் பொழுது பூசாரிகளின் இல்லத்தில் அவர்களுடைய நடைமுறை செயல்பாடுகளைக் கண்டு மனம் வருந்தி யாசகம் பெறாமலேயே வந்துவிட்டார். அப்போது ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரே அவருக்கு காட்சியளித்தார். அவர் சுவாமிகளிடம், இந்த தீவு துணிகளை துவைக்கும் தூய்மையான ஒரு வண்ணானால் எனக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த இடத்தில் வசிக்கும் அனைவருமே என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகையால் இந்த இடத்தில் நீ யாசகம் பெறுவதற்கு ஒரு தடையும் இல்லை. இங்குள்ள அனைத்து பொருட்களும் என்னால் புனிதமாக்கப்பட்டவை. எனவே இங்கு தீர்த்தம் தெளிப்பதற்கோ மந்திரங்களின் மூலமாக புனிதமாக்கப்படுவதற்கோ எந்த அவசியமும் இல்லை என்று கூறிவிட்டார். தெய்வமே நமக்கு உத்தரவளித்த பிறகு மன நிறைவோடு யாசகம் பெற்று வந்தார். அப்பொழுது குருக்கட்டியில் மழைக்காலத்தின் தாக்கம் கடுமையாக இருந்தது. போதுமான அளவு மழையின்றி அந்த கிராமவாசிகள் தவித்துக் கொண்டிருந்தார்கள். மகராஜ் அவர்கள் ரிஷ்யசிருங்கர் மந்திரத்தை கூறி அவ்வூர் மக்களை தொடர்ந்து ஜெபிக்கச் செய்தார். அதன் பலனாக அப்பகுதி முழுவதுமாக நல்ல மழை பொழிந்தது. உணவு சமைக்கப்பட்டவுடன் மகராஜ் அவர்கள் ஆசீர்வதித்த பின்னரே அப்பிரசாதம் மற்றவருக்கு வழங்கப்படும். ஒருமுறை மகராஜ் உணவு உண்பதற்கு அமர்ந்த பின்னர் அச்சமயத்தில் அவருடைய கையை ஒரு தேள் தீண்டிவிட்டது. மகராஜ் அதையும் பொருட்படுத்தாமல் பசியோடு இருக்கும் அனைவரையும் உண்ணுமாறு உத்தரவிட்டார். ஆனால் அவருடைய கையை தேள் தீண்டிவிட்டதால் அதனுடைய விஷம் மகராஜ் உடலில் ஏறிவிடுமோ என்று அஞ்சி அனைவரும் உண்ண மறுத்தனர். அதை பார்த்த மகராஜ் உடனடியாக ஒரு ஸ்லோகத்தை கூறினார். அதே ஸ்லோகத்தை அனைவரையும் கூறச் சொன்னார். அப்பொழுது அந்த நஞ்சு மகராஜை விட்டு நீங்கிவிட்டது. ஒரு நாள் மகராஜ் சமாதி நிலையில் இருந்த பொழுது அவருடைய தியானத்தில் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் காட்சியளித்தார். அப்போது அவருடைய கைகளில் எதிர்பாராத விதமாக இறந்து பல மணி நேரங்கள் ஆன அழுகிய உடலை உடைய பறவை ஒன்றை விழச் செய்தார். மகராஜ் அதை தூக்கி எறிந்தார். அதன் பிறகு அந்த பறவையுடைய முட்டைகள் மகராஜ் அவர்களுடைய கைகளில் விழுந்தன. மகராஜ் அவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டார். அப்பொழுது மகராஜ் அவர்களிடம் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர், பரிசுத்தம் இல்லாத இரண்டு பொருட்கள் உன் கைகளில் விழுவதையே உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் என்னுடைய திருவுருவத்தின் மேல் பலரும் ஏராளமான குப்பைகளை கொட்டுகின்றார்கள். முதலில் அவற்றை சரி செய்வாயாக என்று கூறியவுடன் மகராஜ் உடனடியாக ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரின் திருவுருவச் சிலைக்கு அருகில் வந்து பார்த்தவுடன் என்ன ஆச்சரியம்! ஸ்ரீ தத்தரின் அருகே அங்கே ஒரு அற்புதம் நிகழ்ந்து கொண்டு இருந்தது. அத்திருவுருவச் சிலையின் மேல் தமது கழிவுகளை இட்ட ஒரு பறவையை ஒரு வௌவால் கொன்றுவிட்டது. உடனடியாக அந்த இடம் சுத்தம் செய்யப்பட்டது. மகராஜ் உடனடியாக அந்த ஆலயத்திற்கு கதவுகளை பொருத்தினார்.
ஒரு நாள் கிருஷ்ணா நதி மகராஜ் அவர்களுக்கு காட்சியளித்து தமக்கு ஒரு பழம் வேண்டும் என்று கேட்டது. அப்பொழுது மகராஜ் கிருஷ்ணா நதியை வணங்கி ஒரு பழத்தை சமர்ப்பித்தார். குருக்கட்டியில் அவர் தியானம் செய்த அக்குகையில் ஒரு பெரிய ராஜநாகம் ஒன்று நுழைந்து படுத்துக்கொண்டு இருந்தது. அதை பார்த்த மக்கள் அனைவரும் பயந்து விட்டார்கள். மகராஜ் அவர்கள் அந்த நாகத்திடம் அமைதியாக திரும்பி செல்லும்படி உத்தரவிட்டார். அதுவும் உடனடியாக சென்று விட்டது. ஆனால் என்ன ஆச்சரியம், அந்த ராஜநாகம் தினமும் ஒரு முறை அந்த குகைக்கு வந்து மகராஜ் அவர்களை தரிசித்துவிட்டு போகும். சுவாமிகளும் அந்த நாகத்திடம் உன்னால் ஒருவருக்கும் தீங்கு நேரக்கூடாது என்றார். தினமும் அந்த ராஜநாகம் குகைக்கு வந்து செல்வதை மக்கள் அறிந்து கொண்டனர். மகராஜ் கூறியவாறே அது எவருக்குமே தீங்கு விளைவிக்கவில்லை. ஒரு முறை சேசோ மகராஜ் என்பவர் இவ்வுலக வாழ்வின் துன்பங்களிலிருந்தும் எதிர்பாராத நேரும் விபத்துக்களிலிருந்தும் முக்கியமாக பெண்கள் தங்களுக்கு எவ்வித ஆபத்து நேர்ந்தாலும் அவற்றிலிருந்து விடுபடவும் அனைவரையும் ஒரு கவசம் போல ரட்சித்து காப்பாற்றவும் ஒரு ஸ்லோகத்தை இயற்றி தருமாறு ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி சுவாமிகளை அன்போடு வேண்டிக் கொண்டனர். அதை கூறியதை கேட்ட மகராஜ் மக்கள் அனைவரையும் குறிப்பாக பெண்களையும் பாதுகாத்து ரட்சிக்க ஸ்ரீ தத்தரின் கருணையால் ஒரு ஸ்லோகத்தை தருகிறேன். இந்த ஸ்லோகம் அகோராத் கஷ்டோத்திரம் என்று அழைக்கக்கூடிய ஆபத்து தாரக ஸ்தோத்திரம் என்ற இந்த ஸ்லோகத்தை நேர்மையுடன் பக்தியுடன் ஆத்மார்த்தமாக உச்சாரணம் செய்பவரை ஒரு ஆபத்தும் அண்டாது என்று கூறிவிட்டு மகராஜ் பிரசித்தி பெற்ற ஸ்லோகத்தை நம் அனைவருக்கும் வழங்கினார். நாம் இப்பொழுது அந்த ஆற்றல் வாய்ந்த ஆபத்து தாரக ஸ்தோத்திரத்தை கற்று தினமும் தொடர்ந்து சொல்லி வருவதன் மூலம் நம்மை எதிர்நோக்கி வரும் ஆபத்துக்களிலிருந்து விடுபடுவோமாக. ஆபத்து தாரக ஸ்தோத்திரம். ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி இயற்றிய ஸ்ரீ தத்தாத்ரேய ஆபத் தாரகா ஸ்தோத்திரம். காலை மாலை பக்தியுடன் பாராயணம் செய்தால் அனைத்து கஷ்டங்களும் விலகும்.
ஓ ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா, ஸ்ரீ தத்தாத்ரேயா, என்னை எப்போதும் காப்பாற்றுமாறு உன்னை வேண்டுகிறேன். தயை கூர்ந்து எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு என்னை எதிர்நோக்கி வரும் துன்பங்களை அழித்து என்னுடைய ஆத்மாவை விடுதலை அடைய செய்வாயாக. நீரே எனது தாயும் தந்தையும், மிக நெருங்கிய உறவும், பசியறிந்து உணவூட்டுபவரும் பாதுகாப்பவரும் வழிகாட்டுபவரும் ஆவீர்கள். நீரே என்னுடைய சர்வமும் ஆவீர். என்னுடைய பாவங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், பயம், வறுமை மற்றும் உடல் சார்ந்த கோளாறுகள் என்னை விட்டு உடனடியாக நீங்குவதற்கு அருள் செய்வாயாக. எங்கும் நிறைந்த பரம்பொருளே, என்னை பாதுகாப்பவர் எனது தந்தையோ கணவரோ உறவினரோ வேறு எவருமே இல்லை. உன்னையன்றி எனக்கு வேறு எத்துணையும் இல்லை. ஆதலால் நான் உன்னை சரணடைகின்றேன். இப்பிரபஞ்சத்தை காப்பவரே, எனக்கு உயர்ந்த ஞானத்தையும் சிறந்த பக்தியையும் உறுதியான நம்பிக்கையையும் நல்ல நண்பர்களும் அளித்து பின்னர் முக்தியும் அளிக்க வேண்டுகிறேன். மகராஜை தரிசனம் செய்வதற்கு குருகட்டி செல்ல வேண்டும் என்றால் கிருஷ்ணா நதியை படகில் கடக்க வேண்டும். மகராஜ் அங்கு தங்கி இருந்ததை கேள்விப்பட்டு ஏராளமான மக்கள் அவரை தரிசிக்க ஆற்றை கடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறு ஆற்றை கடந்து வருபவர்களில் ஆற்றில் படகை செலுத்துபவர்கள் பேராசையால் மிகுந்த தொகையை வசூலித்துக் கொண்டு இருந்தனர். ஒரு நாள் மகராஜ் படகோட்டிகளை அழைத்து, ஒருவருக்கு ஒரு ரூபாய்க்கு மேல் வசூலிக்க கூடாது. தனியாக பயணம் செய்ய விரும்பினால் அவர்களிடம் எட்டு ரூபாய் வசூலித்துக் கொள்ளுங்கள் என்ற இந்த உத்தரவை மீறினால் இந்த கிருஷ்ணா நதியில் நீ மூழ்கி விடுவாய் என்று எச்சரித்தார். ஒரு முறை ஒரு அரசு அதிகாரி தன்னுடைய குடும்பத்துடன் தனி படகு ஒன்றில் புறப்பட்டு மகராஜை தரிசிக்க வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக கிருஷ்ணா நதி வெள்ள பெருக்கெடுத்து ஓடியதால் அந்த படகு மூழ்கிவிடும் அபாயத்தில் இருந்தது. அப்பொழுது அந்த அரசு அதிகாரி மகராஜ் அவர்களிடம், நான் என் குடும்பத்தாரோடு தங்களை தரிசித்துவிட்டு பாதுகாப்பாக கரை திரும்ப வேண்டும். அவ்வாறு திரும்பினால் மகா பூஜை ஒன்று செய்து மகராஜ் அவர்களின் பெயரில் அன்னதானம் வழங்குவேன் என்று வேண்டிக் கொண்டார்.
என்ன ஆச்சரியம்! அவர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருந்த படகு முழுவதுமாக தண்ணீரால் சூழப்பட்டு மூழ்கிவிடும் நிலையில் இருந்தபோது திடீரென்று ஏதோ ஒரு சக்தி அந்த ஒரு படகை திசை திருப்பி சரியான திசையில் அழைத்து சென்றது. அது மட்டுமல்லாமல் அந்த படகில் நிரம்பிய நீர் முழுவதும் சில வினாடிகளில் தாமாகவே வெளியேறிவிட்டது. அந்த அரசு அதிகாரி தம்மையும் தம் குடும்பத்தினரையும் காப்பாற்றியதற்கு நன்றி தெரிவித்து அவர் வாக்களித்தபடியே அன்னதானத்திற்கு ஏற்பாடுகள் செய்தார். பெரும் வணிக குடும்பத்தை சேர்ந்த துல்ஜா ராம் ரெய்ஜூரிலிருந்து தனது குடும்பத்தாரோடு மகராஜ் அவர்களின் சாதுர்மாசிய விரதத்திற்காக தேவைப்படும் சகலவிதமான மளிகை பொருட்களையும் எடுத்துக்கொண்டு குருகட்டி வந்தார். அவர் மகராஜை தரிசித்து முடிக்கும் வரையில் அமைதியாக இருந்தார். பின்னர் விடைபெற்று செல்லும் பொழுது மகராஜ் அவர்களிடம், சுவாமி, நீண்ட காலமாக என்னுடைய மனைவியை ஒரு பிசாசு பிடித்து கொண்டு இருந்தது. தற்பொழுது புதிதாக திருமணமாகி வந்த எனது மருமகளையும் அந்த பிசாசு விட்டு வைக்கவில்லை. என்னுடைய வம்சத்தினர் இனியும் துன்புறுவதை நான் விரும்பவில்லை. தாங்கள்தான் இந்த துன்பத்திலிருந்து என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்றார். இதை கேட்டுக்கொண்டு இருந்த மகராஜ் பதில் எதுவும் அளிக்காமல் மௌனமாகவே இருந்தார். அச்சமயத்தில் அவர் புறப்படும் தருவாயில் இருந்ததால் சுவாமிகளின் மௌனம் அவரை வேதனையுறச் செய்தது. கந்தாபுவா ஒரு சாக்கு துணியை அவரிடம் அளித்தார். அவர் துல்ஜாராமிடம், மகராஜ் தினமும் இந்த சாக்கு துணியில் படுத்து தூங்குவார். இதை சாதாரணமாக எண்ணிவிடாதே. உன் வீட்டின் பூஜை அறையில் இந்த சாக்கு துணியை பத்திரமாக வைத்துக்கொள். தினமும் பூஜை செய்யும் பொழுது இந்த சாக்கு துணியின் ஒரு சிறு பகுதியை ஒரு ஒரு குவளை நீரில் நனைத்து அந்த நீரை உன் மனைவியையும் மருமகளையும் பருகச் சொல் என்று கூறி துல்ஜாராம் குடும்பத்தினரை மன நிறைவோடு அனுப்பி வைத்தார். தனது இல்லத்திற்கு சென்ற துல்ஜாராம் கந்தாபுவா கூறியவாறே செய்து முடித்து அப்பிரசாதத்தை பருக வைத்தார். நீண்ட காலமாக அவர்களை பிடித்திருந்த பிசாசு பிரசாத நீரை பருகியவுடன் எட்டே நாட்களில் அவரை விட்டு ஓடிவிட்டது. துல்ஜாராம் மகராஜ் அவர்களின் சரீரத்தை ஸ்பரிசித்த அந்த சாக்கு துணி மகிமையை பற்றி அனைவருக்கும் எடுத்துரைத்தார். ஒரு நாள் காகம் ஒன்று மகராஜ் அவர்களை தன்னுடைய அலகால் மூன்று முறை தீண்டியது. அதை கவனித்துக் கொண்டிருந்த அனைவரையும் பார்த்து மகராஜ் அவர்கள், உங்களுக்கு இப்போது நான் ஒரு உண்மையை கூற விரும்புகிறேன்.
காக்கைகள் தம்முடைய அலகினால் மூன்று முறை நம்மை தீண்டினால் ஆறு மாதத்திற்குள் நமது முடிவு தீர்மானிக்கப்பட்டுவிடும். நம்முடைய உடலின் மீது நமக்கு ஒரு அதிகாரமும் இல்லை. இதை கேட்டவுடன் அவருடைய பக்தர்கள் அனைவரும் இதனால் நம் சுவாமிக்கு என்ன தீங்கு நேருமோ என்று அஞ்சினார்கள். அவர்களுடைய உணர்வை நன்றாக புரிந்து கொண்ட சுவாமி, மானுடராக பிறந்த எவருமே தம்முடைய உடல் அழியாமல் இருக்கச் செய்ய எந்த அதிகாரமும் இல்லை என்றார். மகராஜை காண ஒரு சந்நியாசி வந்திருந்தார். அவர் தமக்கு யோக கலையின் சூட்சுமங்களை தெரியப்படுத்துமாறு வேண்டினார். மகராஜ் அவருடைய உடல்நிலையை பரிசோதித்துவிட்டு அதற்கு அவர் உடலால் தகுதியானவர் அல்ல என்று கூறிவிட்டார். உடனே அந்த சந்நியாசிக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் எனக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை தீர்மானம் செய்யும் அதிகாரம் இவருக்கு யார் வழங்கினார்கள் என்று அனைவரின் முன்னிலையிலும் கூறிவிட்டு மிக விரைவாக சென்று படகில் ஏறி அமர்ந்தார். கரையை நெருங்கும் வேளையில் அந்த படகு ஒரு பாறையில் மோதிவிட்டது. அந்த சந்நியாசிக்கு உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவருடைய கையில் வைத்து கொண்டிருந்த தண்டமும் கமண்டலமும் விழுந்து நொறுங்கிவிட்டன. அதை பார்த்து கொண்டிருந்த சுவாமியின் பக்தர்கள், நமது சுவாமியுடன் இவர் எவ்வாறு தகாத முறையில் நடந்து கொண்டதால் இறைவனே தண்டனையை அவருக்கு வழங்கிவிட்டார் என்றனர். ஒரு சமயம் லக்ஷ்மணன் ராவ் வைத்தியா என்பவர் தமக்கு பிறந்த குழந்தைகள் ஒருவர் பின் ஒருவராக இறந்துவிட்டதால் மனமுடைந்து மகராஜ் அவர்களை காண வந்திருந்தார். அவருடைய அன்னையாரையும் மனைவியையும் அழைத்து கொண்டு ரெய்ஜூரிலிருந்து வந்தார். மகராஜ் அவருடைய அன்னையாரிடம், உங்கள் குல வழக்கப்படி நாகதேவதை வழிபாட்டை புறக்கணித்து விட்டீர்கள். நீங்கள் தொடர்ந்து நாகதேவதையை பூஜை செய்து ஐந்து பஞ்சமி திதியை கடந்து பூஜை முடித்த பின்னால் தங்கத்தால் ஆன சிறிய நாகத்தின் உருவத்தை ஸ்ராவன் என்று சொல்லப்படும் மழைக்காலத்தில் எவருக்காவது தானமாக தர வேண்டும் என்று மகராஜ் கூறியது போலவே லக்ஷ்மண் ராவின் குடும்பத்தினர் முறையாக நாகபூஜை செய்து வந்தார். ஐந்தாவது பஞ்சமி தினத்தில் அவர்களுக்கு முன்னால் ஒரு பெரிய நாகம் வந்து நின்றது. அதை பார்த்து பயந்த குடும்பத்தினர் ஓட ஆரம்பித்தனர். ஆனால் அவருடைய காட்சியில் சுவாமி தோன்றி இத்தனை நாட்கள் அவர்கள் பக்தியோடு செய்த பூஜையை ஆசீர்வதிக்கவே நாகதேவதை வந்திருப்பதாகவும் அதை கண்டு அஞ்ச தேவையில்லை என்றும் கூறினார். அவர்கள் அந்த நாகத்தின் முன்னால் பக்தியோடு ஒரு குவளையில் பால் வைத்தனர். அதை ஏற்றுக்கொண்டு நாகதேவதை அங்கிருந்து மறைந்துவிட்டாள்.
அன்று இரவே அவர்கள் கனவில் அவர்களுக்கு ஒரு புத்திரன் பிறக்கப் போவதாகவும் அவன் உயர்ந்த ஞானத்தையும் நீண்ட ஆயுளையும் கொண்டு அபார சக்தியையும் கொண்டவனாக இருப்பான் என்று ஆசீர்வதித்தார். மகராஜ் அவர்களின் வாக்கு எவ்வாறு பொய்யாகும்? அடுத்த வருடமே அவர்களுக்கு ஓர் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. மகராஜ் அவர்களின் கருணையால் பிறந்த குழந்தையாதலால் அதற்கு வாசுதேவ் என்று பெயரிட்டனர். ஒரு நாள் தமிழ்நாட்டிலிருந்து வழுவூர் என்ற இடத்திலிருந்து தாமோதர சுவாமி வருகை தந்திருந்தார். அங்கிருந்து புறப்படுவதற்கு முன் அவர் மகராஜ் அவர்களிடம், தாங்கள் விரைவில் வழுவூருக்கு வந்து அங்கு தரிசனம் அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். என்ன ஆச்சரியம்! தாமோதர சுவாமி பல நாட்களுக்கு பிறகு வழுவூரை அடைந்ததும் மகராஜ் அவர்கள் தாம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அதே சமயத்தில் வழுவூரில் காட்சியளித்தார். மறுநாள் வழுவூரின் மக்களில் சிலர் தமக்கும் அந்த காட்சி கிடைத்ததாக கூறினார்கள். ஒரு நாள் மகராஜ் பூர்ணா நதிக்கரையில் அமைந்த பிராமினி என்ற இடத்தில் ஹனுமான் ஜெயந்தியை கொண்டாடினார். அங்கிருந்து காத்ரி என்ற கிராமத்திற்கு சென்றார். அங்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். அந்த கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய நிலத்தின் ஒரு பகுதி விவசாயம் செய்யப்படாமலேயே இருந்து வந்தது. ஒரு சிலர் முயற்சி செய்து அங்கு விவசாயத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு விவசாயத்தில் ஈடுபட்டவர்கள் அன்று இரவே இருந்துவிட்டார்கள். அந்த நிலத்திற்கு சொந்தக்காரர் காலாராம் சௌத்ரி மகராஜ் அவர்களை வேண்டிக் கொண்டார். மகராஜ் தமது ஞான திருஷ்டியில் நடந்தவற்றை அறிந்து கொண்டார். அவர் காலாராமிடம், ஒரு இஸ்லாமிய பக்கிரி உன் நிலத்தில் அகால மரணமடைந்து விட்டார். அதனால் அவர் அங்கு ஆவியாக அலைந்து கொண்டிருப்பதால் அந்த நிலத்தை பயிரிடுவதற்கு எவர் முன் வந்தாலும் அந்த ஆவி அவரை கொன்று விடுகிறது. அதற்கு ஒரே ஒரு உபாயம்தான் உள்ளது. அந்த நிலத்தில் நமாஸ் என்று சொல்லப்படும் தொழுகையை நடத்த வேண்டும். அங்கு தொழுகையை செய்ய வரும் இஸ்லாமிய பக்கிரிகள் அனைவருக்கும் தாராளமாக உணவு வழங்கப்பட வேண்டும். இந்த முறையை வருடத்திற்கு ஒரு முறை கடைபிடிக்க வேண்டும் என்றார். மகராஜ் அவர்கள் அஷ்டமா சித்திகளையும் தன்னகத்தே கொண்டவர். தேவையான சூழ்நிலையில் மட்டுமே அவர்கள் அற்புதத்தை செய்து காட்டுவார். அவ்வாறு ஒரு முறை இறந்த ஒரு குழந்தையை அவர் உயிரோடு எழுப்பிய அற்புதம் நிகழ்த்தினார்.
நாம் அந்த அற்புதத்தை இப்போது காண்போம். சுவாமிகள் கோதாவரி நதிக்கரையில் அமைந்துள்ள கோண்டு என்ற இடத்திற்கு சென்றார். அங்கு ஸ்ரீ ரேணுகாம்பாள் தேவியை தரிசனம் செய்தார். அந்த கிராமத்தில் அம்பாதாஸ் என்பவர் மகாருத்ராயாகம் ஒன்றை நடத்த விரும்பினார். மகராஜ் அவர்கள் அதற்கு அனுமதி அளித்து விட்டார்கள். ஸ்ரீ சௌத்ரி என்பவர் அந்த யாகத்திற்கான முழுமையான ஏற்பாடுகளை செய்வதாய் பொறுப்பேற்று கொண்டார். யாகம் நல்லபடியாக நிறைவடைந்த அன்று பூர்ணாகுதி அளிக்க வேண்டிய தினமாகும். திடீரென்று சௌத்ரியின் இரண்டு வயது பெண் குழந்தை இறந்துவிட்டது. இந்த சமயத்தில் யாகத்தில் அனைவருக்கும் அளிக்க வேண்டிய தட்சணை முழுவதுமாக சௌத்ரியின் கையில் இருந்தது. அவருக்கு இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. ஆகையால் அவர் அன்று யாக பூஜைக்கு செல்லவில்லை. இச்செய்கையை தமது திருஷ்டியால் அறிந்து கொண்ட மகராஜ் நேராக அவரின் வீட்டிற்கு சென்று கமண்டலத்தில் இருந்து சிறிதளவு நீரை எடுத்து தனது கைகளால் அந்த குழந்தையின் மேல் தெளித்தார். என்ன அற்புதம்! இறந்து பல மணி நேரம் ஆகிய அந்த குழந்தை சுறுசுறுப்பாக எழுந்து உட்கார்ந்து கொண்டது. அதை பார்த்த அனைவருமே மகராஜை போற்றி வணங்கினார்கள். சௌத்ரி அவர்களும் மகிழ்வோடும் மன நிறைவோடும் தமக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றினார். மகராஜ் உக்கட்காவ் என்ற இடத்திற்கு சென்றார். அங்கு பஞ்சாலேஸ்வரர் ஆலயத்தில் தரிசனம் செய்தார். அங்கிருந்து புகழ்பெற்ற பைத்தான் என்ற கிராமத்தை அடைந்தார். பைத்தான் என்ற கிராமம் மகா ஞானியாகிய ஸ்ரீ ஏக்நாத் மகராஜ் அவர்களால் உலக புகழ் பெற்று விளங்குகிறது. அவர்களின் மடத்திற்கு சென்று யாசகம் பெற்றுக்கொண்டார். ஏக்நாத் மகராஜ் பைத்தானில் ஒரு ஆலயத்தை எழுப்பி அங்கு ஒரு விக்கிரகத்தையும் பிரதிஷ்டை செய்தார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த விக்கிரகம் அங்கிருந்து அகற்றப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்படாமல் இருந்தது. அவ்வாறு சுமார் பனிரெண்டு ஓடிவிட்டது. மகராஜ் அந்த இடத்தை பார்வையிட்டு அவ்வூர் மக்களிடம் அந்த விக்கிரகம் முதல் முதலாக இருந்த இடத்திலேயே மீண்டும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்றார். மகராஜ் அவர்களின் உத்தரவின்படி ஏக்நாத் மகராஜின் திருவுருவச் சிலை ஸ்தாபிக்கப்பட்டது. மகராஜ் அனைவரிடமும் ஸ்ரீ ஏக்நாத் மகராஜின் ஆத்மா தனித்துவம் வாய்ந்தது. அவருடைய ஆத்மா மிகவும் உயர்ந்த குணத்தை கொண்டு இருப்பதால் இன்றளவும் ஏக்நாத் மகராஜ் சூட்சும சரீரத்தில் பைதானில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றார்.
பின்னர் சிக்கல்தாவை வந்து அடைந்தார். அவர் அன்று இரவு பதினோரு மணி வரை பக்தர்கள் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அதன் பிறகு மக்கள் அனைவரும் ஆலயத்தில் மகராஜ் அவர்கள் ஓய்வெடுப்பதால் ஆலயத்தை பூட்டிவிட்டு தங்களுடைய இல்லங்களுக்கு சென்று விட்டார்கள். மகராஜ் அவர்கள் அப்போது அன்று இரவு முழுவதும் தனியாக இருந்தார். மறுநாள் அதிகாலை பூஜைக்காக ஆலயத்தை திறந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். காரணம், மகராஜ் அங்கு இல்லை. ஆலயத்தின் அர்ச்சகர்கள் அப்பொழுதுதான் அங்கு வந்து கதவுகளில் பெரிய பூட்டுக்களை திறந்தார்கள். அப்படி இருக்க மகராஜ் எப்படி வெளியே சென்றிருக்க முடியும் என்று அதிசயித்தார்கள். பின் பல மணி நேரங்கள் கழித்தே நடந்த உண்மையை உணர்ந்து கொண்டார்கள். அவர்கள் ஆலய கதவுகளை திறக்கும் பொழுதே மகராஜ் அந்த இடத்திலிருந்து ஐம்பது மைல் தொலைவில் உள்ள சிக்கல்தாவை அடைந்துவிட்டார். இது எவ்வாறு நடந்திருக்கும் என்று அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். மகராஜ் தனது இருபத்தி இரண்டாவது சாதுர்மாசிய விரதத்தை சிக்கல்தாவில் துவங்கினார். ஜெய் வாசுதேவ், ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரிய ஸ்ரீ வாசுதேவானந்த தேம்பே சரஸ்வதி சுவாமிக்கு ஜெய்.